அனைவருக்கும் வணக்கம் ஆஸ் யூஸ்வல் நான் கோயம்புத்தூர் வந்தாலே எனக்கு ரொம்ப சந்தோஷம் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஊர் அண்ட் வருஷத்துக்கு அட்லீஸ்ட் ஒரு பத்து தடவை வந்து போகிறேன் அண்ட் திஸ் டைம் இட்ஸ் அ ஃபர்ஸ்ட் டைம் ஃபார் தேம் ஸோ அதில் எனக்கு ஒரு சந்தோஷம் கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு கடை ஆல்ரெடி திறந்து வச்சுருக்காங்க தெலுங்கானாவில் ஆந்திராவில் கர்நாடகாவில் அண்ட் இதுதான் அவங்களோட முதல் கடை தமிழ்நாட்டில் அண்ட் அதுவும் கோயம்புத்தூரில் தான் ஆரம் ஆரம்பிச்சிருக்காங்க ஸோ ஆல் தி பெஸ்ட் டு யூ பிரியங்கா அண்ட் டு யூ மிஸ்டர் ரவி அண்ட் ஐ விஷ் யூ ஆல் தி சக்ஸஸ் அண்ட் பார்த்தா ரொம்ப அழகாக தான் இருக்குது கோல்டு இல்லைன்னு சொல்ல முடியாது என் கண்ணுக்கு அப்படி தெரியல அண்ட் இப்போது கோல்டோட விலை பார்த்தா பயம் ஸோ ஐ திங்க் இட்ஸ் அ வெரி வைஸ் டிசிஷன் டு மேக் சர்ச் குட்ஸ் ரிலேட்டட் கோல்டு ஜுவல்லரி அண்ட் வரும்போது ஒரு கிட்ஸ் செக்ஷனும் நான் பார்ப்பேன் ரொம்ப அழகாக இருந்தது அண்ட் பயங்கரம் இனோகிரல் ஆஃபர்ஸ் வச்சிருக்காங்க ஒரு லட்சத்துக்கு வாங்கினா ஐம்பதாயிரத்துக்கு ஃப்ரீ ஜுவல்லி In the madri offers now nah, i am barkil and i'm so i hope the people of coimbatore in the offer in Allah and uh, looking forward to seeing your show in chennai thank very you. soon thank you so much thank you and this offer is only till november 30th the year at the pet this is just to ah, get inaugural the offer product. only <laughs> and uh, just to get people offer i know it's a lot can just people oxa are the experience our product they will come back

என்்க்கு நடந்துட்டே இருக்கு அப்படியா எந்த எனக்கு தெரியாதுங்க எனக்கு தெரியாதுங்க